சரி, மனைவி செய்யும் பூஜா பலன்கள் கணவனுக்கு போய் சேருமா?
கணவனுக்கும் சேரும், குழந்தைகளுக்கும் சேரும், அந்த குடும்பத்துக்கும் சேரும். இப்போ ஒரு மனைவி என்ன வேண்டிக் கொள்ளுகிறாளோ அவள் யாருக்காக வேண்டிக் கொள்கிறாள்? தனக்குன்னு வேண்டிக்கிறது இல்லைல்ல, தன் கணவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுகிற போது இந்த பூ அதாவது அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் உண்டான பலன் அவரவருக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அது கண்டிப்பாக அவரவருக்கு போய் சேரும்.
அந்த கணவர் அதர்மமான கணவராக இருந்தா? சரி.
நீங்க என்கிட்ட கேட்டதா இந்த பூஜா பலன் அவருக்கு போகுமா அப்படின்னா அது போகும். அவர் செய்கிற பாவ பலன் அவருக்கு போகும், இந்த புண்ணிய பலன் அவருக்கு போகும். இதுல எது கூட எது குறைச்சங்கிற கணக்கு தெய்வத்துக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது இல்லையா?
ம்.
அப்போ பூஜா பலன் அப்படின்னு சொல்லும் போது இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், நளாயினியினுடைய சரித்திரம்.
ம்.
நளாயினியுடைய சரித்திரம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
நாட்டுல நிறைய பேருக்கு நளாயினியுடைய சரித்திரம் தெரியாது. நளாயினியுடைய சரித்திரத்துல எவ்வளவோ கொடுமைகள் செய்யக்கூடிய ஒரு கணவன் தான். ஆனாலும் அந்த மனைவி கடைசி வரைக்கும் தன்னுடைய கணவன் மேல